ஆப்கானிஸ்தான் தெற்காசியாவில் ஒரு நாடு. இது மலைகள் மற்றும் பாலைவனங்களுக்கு பிரபலமானது. ஆப்கானிஸ்தானுக்கு நீண்டதும் பணக்காரமானதுமான வரலாறு உண்டு. பழங்கால வர்த்தக பாதைகளின் சந்திப்பா இது ஒரு காலத்தில் இருந்தது. நிறைய பேரரசுகள் உருவாயும் வீழ்ந்ததையும் ஆப்கானிஸ்தான் பார்த்திருக்குது. இந்த பூமி பல கதைகளை தன்னுள்ளே வைத்திருக்குது. ஆப்கானிஸ்தான் தங்கள் பாரம்பரியத்தை பற்றி பெருமைப்படுகிறார்கள். ஆப்கானிஸ்தான் வேறுபாடுகள் நிறைந்த ஒரு தேசம். உயர்ந்த மலைகள் வானத்தை துளைக்கின்றன. ஆழமான பள்ளத்தாக்குகளில் ஆறுகளும் நீரோடைகளும் ஓடுகின்றன. மலைகள் பலவிதமான வனவிலங்குகளுக்கு உறைவிடமாக உள்ள. காலங்களை பொறுத்து ஆப்கானிஸ்தானின் நிலப்பரப்பு மாறுகிறது. வசந்த காலம் வண்ணமயமான பூக்களை கொண்டு வருகிறது. கோடை காலம் மலைகளை பசுமையாக்குகிறது. இலையுதிர் காலம் பள்ளத்தாக்குகளை பொன்னிமா மாற்றுகிறது. காபூல் ஆப்கானிஸ்தானின் தலைநகரம். இது உயிரோட்டம் நிறைந்த ஒரு பரபரப்பான நகரம். மேற்கில் உள்ள ஹெராத் அதன் அழகான கட்டிடக்கலைக்கு பெயர் பெற்றது. வடக்கில் உள்ள மசாரி ஷெரீப் ஒரு புனித நகரம். இந்த நகரங்களில் பழங்கால நினைவு சின்னங்கள் உள்ளன. அவை ஆப்கானிஸ்தானின் பழம்பெருமை வாய்ந்த கடந்த காலத்தின் நினைவூட்டல்களாக நிற்கின்றன. ஆப்கானிய கலாச்சாரம் செழுமையானது மற்றும் பல்வேறு வகைகளை கொண்டது. இசையும் நடனமும் வாழ்க்கையின் முக்கிய பகுதிகள். பாரம்பரிய ஆப்கானிய இசை ருபா மற்றும் தபலா போன்ற வாத்தியங்களை பயன்படுத்துகிறது. ஆப்கானிய உணவு சுவையானது மற்றும் மனம் நிறைந்தது. இறைச்சி மற்றும் காய்கறிகளுடன் சூரிய புலாவ் என்ற சோறு வகை தேசிய அளவில் மக்கள் விரும்பி சாப்பிடும் உணவாகும். ஆப்கானியர்கள் தங்கள் விருந்தோம்பல்களுக்கு பெயர் பெற்றவர்கள். அவங்க விருந்தினர்களை திறந்த கரங்களா வரவேற்கிறாங்க.